அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஊதுபத்தி, சாம்பிராணி இது போன்றவைகள் வீட்டில் பரக்கத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. வாசனை திரவியங்கள் பொதுவாக வாசனைகள் மலக்குமார்களுக்கு பிடித்ததாக இருக்குது. மேலும் துர்நாற்றங்கள் அதை சைத்தான்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. பல சைத்தான்கள் வாழக்கூடிய இடமாக கழிவறைகள் ஆகுது. மேலும் நறுமணம் பூசிக்கொண்டு நீங்க ஜும்மாவிற்கு வாருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில வீடுகள்ல இந்த மாதிரி வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி இவைகளின் மூலமாகவும் பரக்கத்து பெருகும் இன்ஷா அல்லாஹ். தாங்கள் அந்த ஊதுபத்தியில நம்ம சொல்லக்கூடிய இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் தாங்கள் செய்து கொண்டால் வறுமையிலிருந்து செல்வத்தின் பக்கமாக அந்த வீடு நகரும் என்பதாக சொல்றாங்க. ரொம்ப இலகுவான அமல். இரண்டு, ஐந்து அல்லது பதினொன்று இந்த மாதிரி ஒற்றை படைகளை நீங்க ஊதுபத்தி எடுத்துக்குங்க. அதுல நூறு முறை bismillaahir ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதிக்கொள்ளுங்கள். நூறு முறை bismillaahir ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதிக்கொள்ளுங்க. முன்னூற்றி பதிமூன்று முறை தாங்கள் ya razzaq என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். முன்னூற்றி பதிமூன்று முறைகள் ya razzaqன்னு ஓதிக்கிறீங்க. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை செலவாத், பின்னாடி ஒரு முறை செலவாத். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை செலவாத், பின்னாடி ஒரு முறை செலவாத். இந்த அமலை சொல்லித்தரக்கூடியவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுன்னு சொல்றாங்க. அது நம்ம வீடுகளில் சாத்தியம் இல்லை. அதனால தாங்க ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தாங்கள் இந்த அமலை செய்து கொள்ளுங்க. நம்ம ஓதுறோம் ya razzaqன்னு ஓதுறதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்து ஏற்படும் தான். அது இலகுவான ஒரு அமல், தங்கள் வரைக்கும் ஏற்றி வைக்க நினைச்சோம். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மனதில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.